குறமகளுக்கு மணிமண்டபம் அறிவிப்பால் கொண்டாட்டம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் நாரைக்கிணறு கிராமத்தில் அன்பு சங்கத்தினர் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் குறமகள் இளவெயினிற்கு மதுரையில் மணிமண்டபம் அமைக்கப்படும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் என சட்டசபையில் அமைச்சர் சாமிநாதன் அறிவித்தார். இதையடுத்து நாரைக்கிணறு கிராமத்தில் அன்பு சங்க தலைவர் மகேந்திரன், மகளிர் அணி தலைவி ரா சின்னக்கண்ணு, துணைத் தலைவர் பூ பெருமாள், இருநூறுக்கும் மேற்பட்டோர் அவர்கள் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். இளவேணி உருவப்படத்திற்கு வில் அன்பு சங்கத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்து கொண்டாடினர்.